இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ட்ரிங்க்கு தாங்க. வெயில் காலத்தில் குடிக்கக்கூடிய எல்லோரோட வீட்டிலும் பொதுவாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் தாங்க. அதை வச்சு தாங்க நம்ம சூப்பரான ஒரு ஜூஸு செய்ய போகிறோம். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய்க்கு வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு வேண்டி ஒரு ஏலக்காய் நம்ம போட்டுக்கலாங்க. அது கூடவே நம்ம தேவைக்கேற்ப வந்து சர்க்கரையும் போட்டுக்கலாங்க. இனி வந்து 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து நம்ம பால் பவுட்ரு போட்டுக்கலாம். பால் பவுட்ரு போடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு ஜூஸு. இனி வந்து நமக்கு தேவைக்கேற்ப வந்து ஐஸ் க்யூபும் போட்டுக்கலாம். ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துட்டு ஜூஸ் டம்ளரில் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஜூஸ் வந்து ரெடி ஆயாச்சுங்க. இந்த நோம்புக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கும்போது உடம்பு நல்லா கூலாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.